ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பேஷன் ஃப்ரூட் அறுவடை பண்ணுறாங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அப்படியே செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக காய் வச்சுட்டு வருது பாருங்கள். சூப்பராக உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக செடி பூரா நல்லா அழகாக இருக்குதுங்க. இப்போ மறுபடியும் தளைஞ்சு நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வாங்க அந்த பக்கம் ரெண்டு பழம் இருக்குது, பறிக்கலாம். பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். இது எல்லோ கலருங்க, பேஷன் ஃப்ரூட்டில் எல்லோ கலர் அழகாக இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க இத்தாலி பிளாக் பியூட்டி கட் பண்ணிக்கலாங்க. சூப்பரான காய்ங்க பாருங்கள். விதைக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நீளமாக இருக்குது பாருங்கள். இன்னும் பழுக்கட்டும். வாங்க அந்த பக்கம் ஒன்று இருக்கு. நல்லா பெரிய குண்டு கத்திரிக்காய்ங்க, சூப்பரான கத்திரிக்காய் பாருங்க. வாங்க மாடிக்கு போகலாம். வாங்க நீல குண்டு கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான ரகங்க. பிஞ்சு பாருங்க எப்படி தொங்குது. வாங்க வரி நீல கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் பாருங்க. கத்திரிக்காய் செடி பாருங்க என்ன அழகா இருக்குது பாருங்க. நல்லா பச்சை பசேன்னு அழகா இருக்குது பார்க்க. இது பார்த்தீங்கன்னா சச்சுங்க. ஒவ்வொரு கத்திரிக்காய் செடி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, அதை எடுக்கணுங்க. ஒன்று ஒன்று நல்லா இருக்குதுங்க, ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாயிடுச்சுங்க. கொத்து கத்திரிங்க. இந்த சேப்பே பாருங்க, கொத்து கத்திரி கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். சேப்பே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் ம மழைக்கு செடிங்கள்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. புதுசாக வர தலை தலையிறது பூரா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க இலை.
பாருங்க, பச்சை கொத்து வால் கத்திரிக்காய் பாருங்க, எவ்வளோ அழகாக வளைஞ்சுன்னு இருக்குது பாருங்க. செடிங்க பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாக வர தலை தலை அதாவது கொழுந்துல நல்லா சூப்பராக தளைஞ்சு வருது பாருங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்க. தலை தலை நல்லா அருமையாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. சூப்பரான குண்டு கத்திரிக்காய் பாருங்க. கத்திரிக்காய் செடிங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்கு அறுவடை கொடுக்குங்க. நல்லா இருக்குது பாருங்க கத்திரிக்காய் செடி, சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கொடியாக அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க முதல்ல பார்த்தீங்கன்னா சிறகு அவரை அறுவடை பண்ணிக்கலாங்க. மொதல் அறுவடைங்க சிறகு அவரை. இது எப்படி இருக்குது காய் டேஸ்ட்டுன்றதை நான் சமைச்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. காம்பு அவ்வளோ லேசாக இருக்குதுங்க பாருங்க, என்ன அருமையாக இருக்குது பாருங்க இந்த காய். ஆனால் உண்மையிலே இது ஏன் கடையில் விற்கிறது இல்லைன்னு இப்போதாங்க எனக்கே புரியுது. ஏன்னா இது வெயிட்டே இல்லைங்க இந்த காய். வெயிட் இல்லாததுனால அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுன்றதுனால அவர் விற்கலையா என்னன்னு தெரியலிங்க. வெயிட் இல்லாத லேசாக இருக்குதுங்க காய். இன்னும் பாருங்க நிறைய பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு தாங்க. பூ பாருங்க எப்படி கொத்து கொத்தா எடுத்துருக்குது பாருங்க. இன்னொரு காய் இந்த பக்கம் இருக்குங்க, இங்கே இருக்கு. ரெண்டு காய் அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு காயாவது நம்ம பொரியல் செஞ்சோம்னா தான் ஓரளவுக்கு டேஸ்ட்டை கண்டுபிடிக்க முடியுங்க. பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க காய். ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணுறேங்க. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா விதைக்கு உள்ளாட்டுருக்குறேங்க. பாருங்கள் விதைக்கு பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள் பச்சை அவரை. பச்சை அவரை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாங்க. இப்போ பச்சை அவரை இருக்குதுங்க ஸ்டாக்கு, டபுள் கலர் அவரை இருக்குதுங்க. கொடி அவரை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு வேண்டி இந்த தகவலுங்க. வாங்க பச்சை அவரை அறுவடை பண்ணிக்கலாம். காயை கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா மறுபடியும் அதில் பூ எடுக்குங்க. ரொம்ப ஒட்ட ஒட்ட கட் பண்ண வேண்டாங்க. லிக்விட் தண்ணி மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க. இங்கே பாருங்கள் எப்படி தொங்குது பாருங்க சிறகவரை. இந்த மாதிரி காஞ்சலியாக இருந்தால் இப்படி கட் பண்ணி போட்டுங்க செடிக்கு. அது காய் பார்த்து பறிக்கிறது தாங்க இதில் பெரிய சிரமமான வேலை. ஆனால் இந்த மாதிரி பந்தல் போட்டதுனால எனக்கு அது ஒரு சின்ன வசதியாக போச்சுங்க. இல்லைன்னா இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருப்பேங்க. வாங்க அந்தாண்ட எல்லா அவரையும் அப்படியே கலந்து அறுவடை பண்ணுறாங்க இன்னைக்கு. ஏன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக அறுவடை பண்ணால் டைம் நிறைய ஆகுதுன்றதுனால நம்ம வந்து கலந்து அறுவடை பண்ணுறோம்.
கொஞ்சம் முத்தனதெல்லாம் விட்டுட்டு இலசாக்கிறத மட்டும் கட் பண்ணுறோம். ஏன்னா விதைக்கு அப்படியே விட்டுட்டுக்கிறோங்க. ஆனால் மாடி தோட்டத்தை வந்து வளர்க்குறதுல என்ன நம்ம சிரமம்னு நம்ம பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. காய் கலர் பாருங்கள், என்னம்மா கலர், பர்பிள் கலர். என்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணை அடிக்கடிக்கு கலரி விடணுங்க. ஏன்னா அது மண்ணில் பார்த்தீங்கன்னா சங்குப்பூச்சி இந்த மழை காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துடுதுங்க. விதை நடும்போது பார்த்தீங்கன்னா சங்குப்பூச்சி வந்து அந்த பேக்கில் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிகிட்டே இருங்க. அது சங்குப்பூச்சி இருந்துச்சுன்னா விதையை சாப்பிட்ருதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து வர வரைக்குமே நம்ம பேக்கை வந்து செக் பண்ணிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அந்த விதையை சாப்பிட்ருதுங்க, தண்டை சாப்பிட்ருது. இந்த பக்கம் புதுசாக மாடி தோட்டம் வைக்கிறவங்களுக்கு இந்த சின்ன டிப்ஸுங்க. ஏன்னா அவங்க விதை போட்டுட்டு முளைக்கலை முளைக்கலைன்னு சொல்கிறத விட அந்த மண்ணை வந்து நீங்கள் நல்லா கலரி பார்க்கணுங்க. அதில் உள்ள சங்குப்பூச்சி இருந்தால் கண்டிப்பாக முளைக்காதுங்க. ஏன்னா அந்த சங்குப்பூச்சி விதையை சாப்பிட்ருதுங்க, தண்டே சாப்பிட்ருதுங்க. இளஞ்செடியாக இருந்தால் அப்படியே சாப்பிட்ருதுங்க, தண்டவே சாப்பிட்ருதுங்க. அப்படியே நான் முத்தந்தெல்லாம் அப்படியே விட்டுட்டுங்க விதைக்கு. ஏன்னா கொஞ்சம் முத்தனாலுமே நம்ம விதைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே விட்டுறோங்க. இப்படி அமுத்தி பார்த்தோம்னா தெரியுங்க, கொட்டை உள்ளே இருந்துச்சுன்னா விட்டுடலாங்க, கொட்டை இல்லை அப்படின்னா எடுத்துக்கலாங்க. காய் பார்க்கறதுக்கு பெருசாக இருந்தாலும் கொட்டை இல்லைங்க உள்ளே, அதனால இதை எடுத்துக்கலாம். பாருங்க கலர் என்னமா கலர் பாருங்க. இப்போ எல்லாம் தைப்படத்துக்கெல்லாம் விதை போடுவீங்க, அதனால் உங்களுக்கு இந்த சின்ன சிப்ஸ் சொல்கிறேங்க. இன்னும் சங்குப்பூச்சி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் அது ஒன்றும் பண்ணவும் முடியலைங்க. ஏன்னா நம்ம நான் ஒரு மருந்து தண்ணி மாதிரி அதுக்கு தெளித்து விட்டு பார்த்தேங்க. ஆனால் அப்பைக்கு பேக்கில் இருக்கிற தங்கு பூச்சிலாம் செத்துடுதுங்க. ஆனால் மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துடுதுங்க. இதெல்லாம் இயற்கையாக வர்றதுங்க. அதை நம்ம எவ்வளோதான் கட்டுப்படுத்தி பண்ணாலும் அது மறுபடியும் மறுபடியும் வருதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேக்கை வந்து அப்பப்போ கலரி விடுங்க. கலரி விட்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த செடி வந்து டக்குன்னு நம்ம வளர்த்திக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கொத்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அப்படியே காய் பாருங்க, அப்படியே இதை கொஞ்சம் விதைக்கு விட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா திரைச்ச நல்லா பெரிய காயாக இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விதைக்கு விட்டுங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ சூப்பராக காய்க்குது பாருங்க. காய் இதில் பறிக்கிறது தாங்க பெரிய இதாக இருக்குது. ஏன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று அப்படியே பின்னிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் இது நான் இழுத்து பண்ணோம்னா கூட கொடி அடிபட்டுருதுங்க. பாருங்க, மூக்குத்தியை வர கொஞ்சம் விட்டாலும் முத்திக்குதுங்க. எல்லாம் அந்த பக்கம் தான் இருக்குது நிறைய. இந்த கலர் உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்கறது. இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு விதை இருந்துச்சுன்னா விட்டுடலாங்க. ஒவ்வொன்று பார்த்தா விதை இல்லாத இருக்குதுங்க. அதனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிக்கிறேங்க. பாருங்க என்ன கலர் பாருங்க. பச்சை கொடியோட பார்த்தீங்கன்னா நாலு பேக் இருக்கிறதுனால இது கொஞ்சம் அதிகமாக கொடுக்குதுங்க. வாங்க அந்த பக்கம் போயிடலாம். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, பிஞ்சு இருக்குது.
அடுத்து தக்காளி பழம் பறிச்சுக்கலாம். தக்காளி பழம் இப்போ ரேட்டு விற்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டுமா இல்லை அறுத்துக்கலாமா? சரி வந்துருச்சு. சூப்பராக பழம் பாருங்க, பழத்துக்குங்க இது. பொடலங்க பொடலங்க ரெண்டு கட் பண்ணிக்கலாங்க. சூப்பரான காய் பாருங்க, அழகாக பூச்சி கடிக்காத சூப்பராக வந்துருச்சுங்க. இன்னொரு காய் இருக்குங்க, வாங்க அதையும் பறிச்சுக்கலாம். ரெண்டு காய்ங்க. இங்கே பிச்சு பாருங்க, நல்லா இது பெருசாக ஆகுது பாருங்க. இது காய் ஆயிடுங்க. ஆனால் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பந்தல் போட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் காய் பறிக்க ஈஸியாக இருக்குதுங்க. எனக்கு இதுதாங்க கொஞ்சம் வசதியாக இருக்குது. செடிங்களை பார்க்கவும் அதுங்க அதுங்களை கவனிக்கவும் நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்குதுங்க. பூச்சி இருந்தாலும் தெரிஞ்சிருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை இல்லாத இருக்குதுங்க. அதனால் அதை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாங்க. நான் ஒரே கொத்தில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு காய் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஊறுது, ஒன்று ஊறுறது இல்லைங்க. அதனால் கொட்டை இருக்கிறத மட்டும் விட்டுட்டு இல்லாததெல்லாம் கட் பண்ணுறேங்க.
எல்லோருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் நல்லா இந்த தீப ஒளி மாதிரி உங்களுடைய ஒளியும் பிரகாசமாக மின்னுட்டுன்னு நான் வாழ்த்துறேங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள்ங்க. இன்னும் ரொம்ப லென்த்தாக போகிறதுனால வீடியோவை நான் கட் பண்ணுறேங்க. பார்ட் டூவாக சனிக்கிழமை கொடுக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான அறுவடைங்க. அதனால் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பார்ட் டூவாக உங்களுக்கு தட்டு காட்டுறேங்க, பாருங்கள். அடுத்த வீடியோ வியாழக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.